ரிங்வோம் என்ற பூஞ்சை தோல் நோய்கள் நாடு முழுவதும் திடீரென அதிகரித்து வருவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் தோல் நோய் மருத்துவர் ஜனக அகரவிட்டு தெரிவித்துள்ளார். ரிங்வோம் பூஞ்சை தோல் நோய் ஏற்பட்டால் தோலில் சிவப்பு வட்ட வடிவ தடிப்புகள் தோன்றும் எனவும் தோல் தொடர்பு அல்லது ஆடைகள் போன்றவற்றினூடாக இந்த நோய் பரவுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோயை தடுப்பதற்கு பொதுமக்கள் சுய சுகாதார பழக்க வழக்கங்களை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். 5 கிலோ 700 கிராம் குஸ் போதைப் பொருளுடன் சென்னையில் இருந்து வந்த 23 வயதுடைய டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த பெண் ஒருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பாங்காக்கிலிருந்து சென்னைக்கு வந்த பிறகு கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்த குறித்த பெண்ணின் பயணப்பைக்குள்ளிருந்து குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் பயணப்பைக்குள் இருந்த 25 உணவுப் பொதிகளுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 5 கிலோ 356 கிராம் மெத்தம்பெட்டமைன் கண்டுபிடிக்கப்பட்டதாக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாணத்தின் 5 செயலாளர்கள், மாநகர சபை ஆணையாளர், பதில் ஆணையாளர் ஆகியோருக்கான நியமனங்கள் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்களால் நேற்று புதன்கிழமை வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. பருத்தித்துறை பிரதேச செயலராக கடமையாற்றிய எஸ். சத்தியசீலன் வடக்கு மாகாண சபைக்கு புதிதாக உள்வாங்கப்பட்டிருந்த நிலையில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளராக கடமையாற்றிய மு. நந்தகோபாலன் மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகமும், தொழிற்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் வர்த்தக வாணிப அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் ச. சிவஸ்ரீ, அ. சோதிநாதன், ஆ. ஸ்ரீ, போ. வாகீசன் ஆகியோருக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் கருப்பு ஜூலை பொது நினைவேந்தலும் விடுதலைக்கான போராட்டமும் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் எதிர்வரும் 24ஆம் 25ஆம் திகதிகளில் முன்னெடுக்கப்படவுள்ளது என அந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார். படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கான நீதி நியாயத்தை கோருகின்ற பொது நினைவேந்தலும் 30 ஆண்டுகள் கடந்தும் விடுதலையின்றி சிறைகளுக்குள் வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய கவனஈர்ப்பு போராட்டம் எதிர்வரும் 24ஆம் 25ஆம் திகதிகளில் முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் இன மத மொழி கடந்து அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுப்பதன் மூலம் இலங்கை அரசிற்கும் சர்வதேசத்திற்கும் அழுத்தத்தை கொடுத்து எமது சிறை உறவுகளை உயிர்ப்புடன் விடுவிக்க முடியும் என பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்தசங்கரிக்கு எதிராக அந்நாட்டு அரசாங்கம் விசாரணை ஒன்றை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கனடாவில் பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிடப்பட்டுள்ள விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் என அந்நாட்டு அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்டுள்ள இலங்கையைச் சேர்ந்த செந்தூரன் செல்வகுமாரது குடியுரிமை விண்ணப்பத்தை அங்கீகரிக்குமாறு 2016 2023 ஆண்டுகளில் கனடா எல்லை சேவைகள் நிறுவனத்திற்கு அமைச்சர் ஹரி ஆனந்தசங்கரி கடிதம் அனுப்பியமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செந்தூரன் செல்வகுமாருக்கு விடுதலை புலிகளுடன் நேரடி தொடர்புகள் இருப்பதாக கூறி IRCC பல சந்தர்ப்பங்களில் அவரது குடியுரிமை விண்ணப்பத்தை நிராகரித்துள்ளது. குடும்ப பிரிவு குறித்த தகவல்களை குறிப்பிட்டு மனிதாபிமான அடிப்படையில் செல்வகுமாருக்கு கனடிய குடியுரிமை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஆனந்த சங்கரி கோரியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரானதிலிருந்து இதுபோன்ற ஆதரவு கடிதங்களை தான் சமர்ப்பிக்கவில்லை எனவும் தனது முந்தைய ஆதரவு மனிதாபிமான அடிப்படையில் அமைந்ததாகவும் ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். குழந்தை கனடாவில் இருக்கும் நிலையில் நபர் ஒருவரின் குடும்பம் பிரிவதை தடுக்கும் நோக்கில் வெளியிடப்பட்ட தனது கோரிக்கையானது அசாதாரணமானது அல்ல என ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். 1931ஆம் ஆண்டு இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ள லண்டனுக்கு சென்றபோது பிரிட்டிஷ் கலைஞர் கிளேர் லெய்டன் மகாத்மா காந்தியை வரைந்த ஓவியம் 1974ஆம் ஆண்டு பொது காட்சிக்கு வைக்கப்பட்டது. இந்த நிலையில் போன்ஹாம்ஸில் நடந்த ஆன்லைன் ஏலத்தில் மகாத்மா காந்தியின் ஓவியம் ஏலம் விடப்பட்டது. காந்தியின் ஓவியம் இந்திய மதிப்பில் 1.7 கோடிக்கு விற்பனையானது. நிர்ணயிக்கப்பட்ட விலையை காட்டிலும் 3 மடங்கிற்கு விற்பனை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி தன் வாழ்நாளில் ஓவியருக்கு போஸ்ட் கொடுத்தது இந்த நிகழ்வு மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ரயில்களில் தீவிர பாதுகாப்பு பாதிப்பு அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த பாதிப்பு ஹேக்கர்கள் ரயில்களின் பிரேக்குகளை தொலைவிலிருந்து முடக்க அனுமதிக்கும் என கண்டறியப்பட்டுள்ளது. முதன் முதலில் 2012ஆம் ஆண்டு சுயாதீன ஆராய்ச்சியாளர் நீல் ஸ்மித் ரேடியோ அலைவரிசைகள் மூலம் இதை செய்யலாம் என கண்டுபிடித்தார். அமெரிக்க சைபர் பாதுகாப்பு மற்றும் உட்கட்டமைப்பு பாதுகாப்பு நிறுவனம் இந்த ஆபத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. இதனை ரயில்வே துறை ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக அறிந்திருந்தாலும் சமீபத்தில் தான் இதை நிவர்த்தி செய்ய ஆரம்பித்துள்ளது. இந்த ஹேக்கை உருவாக்க தேவையான அனைத்து தகவல்களும் ஏற்கனவே இணையத்தில் கிடைக்கின்றன எனவும் செயற்கை நுண்ணறிவு மூலம் இதனை உருவாக்கலாம் எனவும் ஸ்மித் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது T20 cricket சுற்றுப் போட்டியில் 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றுள்ளது. கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச விளையாட்டரங்கில் இடம்பெற்ற இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாடி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 132 ஓட்டங்களை பெற்றது. 133 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி 16.3 ஓவர்கள் நிறைவில் 2 விக்கெட்டுகளை இழந்து 133 ஓட்டங்களை பெற்று 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரை 2-1 என்ற அடிப்படையில் பங்களாதேஷ் அணி கைப்பற்றியுள்ளது.